விருச்சிகம் போன்ற இரு ராசிக்காரர்களுக்கு கார்த்திகை மாதம், அதாவது நவம்பர் மாத பலன். இரு ராசிக்கும், அதாவது மேச ராசி என்பர்களே, விருச்சிக ராசி என்பர்களே, உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் இரு ராசிக்கும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்கான பலனை சுருக்கமாக ஓரளவு விரிவாகவும் இந்த நவம்பர் மாதம், அதாவது கார்த்திகை மாதம் எவ்வாறு என்ன பலன், அதற்கான பரிகாரம் என்ன என்பதை என்றெல்லாம் அறிந்து கொள்ளலாம். முதலாவது மேச ராசிக்காரர்களுக்கு எப்படி, அடுத்ததாக விருச்சிக ராசிக்கு எப்படி என்பதை தொடர்ந்து வீடியோவை முழுமையாக பார்த்து அதற்கு பிறகு அதற்கான பரிகாரங்களையும் பார்ப்பதற்கு முன் இதுவரைக்கும் வீடியோ உங்களுக்கு இருக்கிற சப்ரோட்டினை கிளிக் பண்ணால் சப்ரோட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க வெள்ளைக்கில் ஓல் வெள்ளைக்கினை கிளிக் பண்ணோம்னா நான் போட்ட போட போன அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக எழுதி கேட்கலாம், அக்கேள்விக்கு பதில் கிடைக்கும். அது உங்கள் சம்பந்தமான ஏதாவது பிரச்சனை சம்பந்தமாக இருக்கணும், அதுவும் தெளிவான கேள்வியாக இருக்கணும். பல கேள்வி கேட்டால் பதில் கிடைக்காது. அடுத்தது தெளிவாக இருக்கணும். ஜாதகம் சம்பந்தம் வேண்டாம், உங்களோட பிறந்த திகதி, நேரம், மாதம் மற்றும் உங்களுக்கான பெயர் எதை பற்றி கேட்குறீங்களோ ஒட்டு கேள்வி மட்டும் கேட்கணும். பல எல்லாவற்றை பற்றியும் கேட்கணுமெண்டா சகலதையும் அறிந்து கொள்ளணுன்ற இந்த ஃபோன் நம்பரில் ஒன்லி மெசேஜ் எழுதி வாட்ஸ்அப்பில் வாட்ஸ்அப்பில் ஒன்லி மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசும் கட்டி கேட்கலாம். சும்மா வந்து எனக்கு மெசேஜ் எழுதாங்க இந்த ஃபோன் நம்பரில். ஏன்னா எனக்கு நேரம் இல்லை, ஃபோன் எடுத்தாலும் எடுக்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆகவே இலவசமாக கேட்கணுண்டா இந்த யூடியூப் சேனலான இந்த சேனல்ட பேர் இது Vasiragi கைரேகையும் joothidamum Channel. இதில் கைரேகையும் ஜாதகத்துடனும் ஒப்பிட்டும் கைரேகை சம்பந்தமாக மாத ராசி பலன்களும் மற்றும் கிரகப்பேச்சு பலன்கள், அதாவது சனிப்பேச்சு போட்டுட்ட மேசம் தொடக்கம் மீனம் வரைக்கும் தனித்தனியாக சனிப்பேச்சு பலன் போட்டுக்கிறேன். ஒவ்வொரு மாத ராசி பலன் போட்டுக்கொண்டேன், புத்தாண்டு பலன் போட்டு கொண்டு வருகின்றேன். சரி, மேசம் ரிஷபம் ரெண்டு ராசிக்கும் போட்டுட்டேன் புத்தாண்டு பலன். மற்ற இது இப்போ வந்து கார்த்திகை மாதம் நவம்பர் மாத பலன் போட்டுட்டு தான் மீ மீதிக்காரருக்கு புத்தாண்டு பலன் மீ அதாவது மிதுனத்தில் இருந்து மீனம் வரைக்குமான ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் சேர்ந்து போடுவேன் நவம்பர் மாத பலன் போட்டு முடிச்ச அப்புறம். சரியோ, இப்போ இந்த வீடியோவில் செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேசம் மற்றும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படி என்பதை பார்க்கலாம். தொடர்ந்து சப்ரோட்டினை கிளிக் பண்ணால் தான் என்னுடன் தொடர்ந்து நீங்கள் இணைந்திருக்கலாம். வீடியோக்குள்ள சோப்பு கலரில் சப்ரோட்டின் இருக்கு, கிளிக் பண்ணி பக்கத்தில் வெள்ளைக்குள்ள ஓல் வரைங்களை கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். மேசராசிக்காரர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் கலவையான பலன்களை தரப்போகின்றது. உங்கள் உடல்நிலை சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மேசராசி என்பவர்களே, உடல்நிலையில் சிறப்பு கவனம் செலுத்துங்கள். ஏனென்றால் மாத தொடக்கத்தில் இருந்து உங்கள் உடல்நிலை மோசமடையக்கூடும். உங்களுக்கு மருத்துவ உதவி தேவைப்படும்.
மருத்துவமனைக்கு செல்ல வேண்டியிருக்கும். நிதி ரீதியாக நல்ல வருமானம் இருந்த போதிலும் உங்களுக்கு நிலையான செலவுகள் இருக்கும். மருத்துவ செலவுகள் ஏற்படும். உங்களுக்கு சில வேதனையை தரும் சம்பவங்கள் இடம்பெறும். எனவே கவனமாக இருக்கவும். எனவே நீங்கள் பண நிர்வாகத்தில் சரியான கவனம் செலுத்த வேண்டும், இல்லாட்டி ஏமாற்றப்படுவீர்கள். உத்தியோகத்தை பொறுத்தவரையில் உத்தியோகத்தில் கடினமாக உழைக்க வேண்டும். உங்கள் மேலதிகாரிகள் சில விஷயங்களில் உங்களுடன் வாக்குவாதம் செய்யலாம் மேசராசி அன்பர்களே. ஆனால் அவர்கள் உங்கள் வேலையை பாராட்டுவார்கள். இது உங்களுக்கு வேலை நல்ல பலனை தரும். எதிரிகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மேசராசி அன்பர்களே. வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம், அதாவது கார்த்திகை மாதம் சிறப்பாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களுக்கு உங்கள் எதிர்ப்புகள் நிறைவேறி வெற்றி பாதையில் முன்னேறி உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும் மேசராசி அன்பர்களே. மாணவர்களை பார்க்க போனால் கடினமான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். உங்கள் கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தரும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் மகிழ்ச்சியான தருணங்கள் வந்து சேரும். காதல் உறவுகளில் ஏற்றத்த இறக்கங்கள் இருக்கும். ஆனால் மா மாத பிற்பகுதியில், அதாவது கார்த்திகை மாத பிற்பகுதி, நவம்பர் மாத பிற்பகுதியில் பிரச்சனை குறையும். நவம்பர் மாத தொடக்கத்தில் பிரச்சனைகளை எதிர்நோக்கினாலும் நவம்பர் மாத பிற்பகுதியில் பிரச்சனைகள் குறையும். காதல் திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. தம்பதிய உறவுகளில் தாம்பத்திய உறவுகளிலும் தம்பதியார்களுக்கு இடையிலும் மாத தொடக்கத்தில் சிறு சிறு பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் மாத பிற்பகுதியில் அந்யோன்யம் ஏற்படும். காதல் மற்றும் ரொமான்டிசியம் ஆகியவற்றில் சேர்க்கை இருக்கும். மாதத்தின் முதல் பாதி சாதகமாக பெரிதாக இருக்காது. பிந்தியது சில சிக்கல்கள் ஏற்பட்டாலும் நன்மையை, அதாவது கலவையான பலன்களை, ஏற்ற இறக்க நிறைந்த பலன்களை கார்த்திகை மாதம் மேசராசிக்காரர்கள் எதிர்பார்க்கலாம். வெளியூர் பயணம் மேற்கொள்ள விரும்பினால் இந்த மாதம் பெரிதாக வெற்றியை தராது. முயற்சி செய்யுங்கள், நன்மை கிடைக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகின்றது, அதாவது நவம்பர் மாதம் சாதகமாக இருக்குமா என்பதை பார்க்கலாம். உங்களின் நிதி, பொருளாதாரம், தொழில் என்று சகலவற்றை பற்றி ஓரளவுக்கு சுருக்கமாக பார்க்கலாம். திருமண வாழ்க்கை, தொழில் எல்லாவற்றையும், கல்வி எல்லாவற்றையும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். இந்த மாதத்தின் முற்பகுதியா பிற்பகுதியான்றதெல்லாம் வீடியோ முழுமையாக பார்த்தா தான் தெரியும். இந்த மாதம் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாதத்தின் முதல் பாதி நிச்சயமாக சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் உங்களுக்கு அதிக பணம் கிடைக்கும். இருப்பினும் மாதத்தின் பிற்பகுதியில் செலவுகள் வேகத்தை அதிகரிக்கும். குடும்ப உறவுகளில் இனிமை இருக்கும். ஒன்றாக வாழ்வதன் மூலமும் கடுமையாக பேசாமல் இருப்பதன் மூலமும் சூழ்நிலைகளை கையாளலாம். தொழில் சம்பந்தமாக பேசினால் உத்தியோகத்தில் நல்ல தீர்வு கிடைக்கும். உங்கள் மேலதிகாரிகளின் ஆதரவை பெற நீங்கள் சில முயற்சிகளை எடுக்க வேண்டியிருக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே. ஏனெனில் சில சமயங்களில் அவர்கள் உங்கள் மீது கோபப்படக்கூடும். கொஞ்சம் யோசித்து பொற கதைக்கவும். உங்கள் கதை உங்களுக்கு ஆபத்தாக வரும். அத்தகைய சூழ்நிலையில் அவர்களின் நம்பிக்கை உங்களுக்கு சவாலாக இருக்கும். வியாபாரம் செய்பவர்களை பொறுத்தவரையில் விருச்சிக ராசி என்பவர்களை பலவிதமான பலன்களை பெறுவார்கள். நன்மைகளும் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் உறவுகளில் ஏற்றத்தாழ்வுகளை இருக்கும். காதல் உறவில் பிரச்சனைகள் வந்து சந்தோஷங்கள் மாறி மாறி நடைபெறும். அன்பின் ஒரு பகுதி உங்கள் உறவை தக்க வைக்கும். திருமண வாழ்க்கை வாழ்பவர்கள் மகிழ்ச்சியை அடைவார்கள் மற்றும் அவர்களின் வாழ்க்கை துணையுடன் நல்ல சவா சகவாசத்தை பெறுவார்கள். மாணவர்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் சவால்களை கொண்டு வரும். தடைகளை தாண்டித்தான் நீங்கள் ஜெயிக்க முடியும். கவனமாக இருக்கவும் விருச்சிக ராசி மாணவர்களே. உங்களின் கவனம் சிதறும். மாத தொடக்கத்தில் வெளியூர் செல்ல விரும்புபவர்கள் வெளியூர் சென்று அங்கு பல வகையான ஆடம்பரம் கிடைக்கும். இந்த மாதம் புதிய வாகனம் அல்லது விலை உயர்ந்த பொருள் வாங்கலாம் விருச்சிக ராசி அன்பர்களே. விருச்சிக ராசிக்கும் சரி மேசராசிக்கும் சரி பரிகாரம் பார்க்கலாம். மேசராசிக்காரர்களே, நீங்கள் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை வணங்குங்கள். செவ்வாயை அதிபதியாக கொண்டிருப்பதால் விருச்சிக ராசியும் சரி மேசராசியும் சரி முருகப்பெருமானையும் துர்க்கையம்மனையும் வணங்குவது நல்லம். அதிலும் மேசராசிக்காரர்கள் துர்க்கையம்மனுடன் சேர்ந்து முருகனும் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமானை கூடுதலாக வணங்க வேண்டும். அதே போல விருச்சிக ராசிக்காரர் முருகனை வணங்கினாலும் துர்க்கையம்மனை கூடுதலாக வணங்க வேண்டும். ஸ்ரீ துர்கா கவசம் சொல்ல வேண்டும். விருச்சிக ராசிக்காரர்களை ஸ்ரீ துர்கா கவசம் சொல்ல வேண்டும். தொடரும் ரிஷபம் துலாம் ராசிக்கு.